Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்லேருந்து எக்ஸசைஸ் 1.1 7th some பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, 7th சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Set A, set B, set C மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே செட் பில்டர் ஃபார்மில் இருக்கு. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மூணுத்தையும் ரோஸ்டர் ஃபார்ம்ல மாத்திட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டுத்தையும் வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை தட்னு கொடுத்துருக்காங்க. Verify that, show that, prove that எல்லாமே ஒரே மெத்தட்ல தான் போடணும். ஓகேவா? எல்லாத்துக்குமே அங்கே கொடுத்துருக்க ப்ராப்பர்ட்டி சேமா ஈக்குவலாக ப்ரூவ் ஆயிடும். ஒருவேளை check that, check if it is true or false அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். ஒருவேளை தப்பாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. Okay, set A, set B, set C மூணுத்தையும் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் செட் ஏ எழுதிடுங்க. Set of all natural numbers less than 8. Okay, natural நம்பர்ஸ்னா என்னது? ஒரு செட்டுக்குள்ள நேச்சுரல் நம்பர்ஸ் இருக்குன்னா அது 1 to infinity வரைக்கும் இருக்கலாம். ஓகேவா? 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் நம்ம நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். லெஸ் தென் 8னா லெஸ் தென் 8 இருக்கு இல்லையா? அப்போ 1லேருந்து 7 வரைக்கும் எழுதலாமா? 1 2 3 4 5 6 7. ஓகேவா? செட் ஏ கிடைச்சாச்சு. இப்போ செட் பி பாருங்க. The set of all prime numbers less than 8. Okay, உங்களுக்கு பிரைம் நம்பர்ஸ் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க இல்லையா? பிரைம் நம்பர்ஸ் 2 3 5 7 11 இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும்ல. அது 8 கீழே இருக்கிற பிரைம் நம்பர்ஸ் எழுதணும். ஓகேவா? பிரைம் நம்பர்ஸ்னா அது எது கூட டிவிசிபிள் ஆகாது. ஓகேவா? அது மட்டும் தான் அது கூட டிவிசிபிள் ஆகும். ஓகே, 2 3 5 7 இதுதான் set of prime numbers less than 8. ஓகேவா? செட் சி பாருங்க. Set of even prime numbers. Okay, even prime number, prime நம்பர்லயே even number ஒன்னே ஒன்று தான் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது 2 தான். எப்பயுமே எங்க கேட்டாலுமே ஈவன் பிரைம் நம்பர் ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது 2. இந்த செட்டை வந்து நம்ம சிங்கிள்டன் செட்னு சொல்லலாம், தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டிக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியில பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? A intersection B cross product of C equal to A cross C intersection of B cross C. First இதை நம்மளுக்கு ஈக்குவல் டு இந்த பக்கம் left hand side right hand side ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது ரெண்டுத்தையும் நம்ம ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணணும். அதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம LHS RHSன்னு தனித்தனியாக பிரித்து அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஈக்குவல் பண்ணி இதை வந்து சேமாக இருக்குன்னு காமிச்சிட்டு ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டால் அவ்வளோதான் சம். போடலாமா?
ஃபர்ஸ்ட் A intersection B கண்டுபிடிக்கலாம். A intersection B first பாருங்க, ஏக்கும் பிக்கும் என்ன காமனா இருக்கு? இன்டர்செக்ஷன்னா என்னது? சேமா இருக்கிறது. ரெண்டு செட்டுக்கும் நடுவுல எது வந்து ரெண்டு செட்லயுமே இருக்கு, எந்த எலமெண்ட்ஸ்? இதுக்குள்ள செட்டுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் நம்ம எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோமா? ஓகே, அப்ப செட்டுக்குள்ள இருக்க எல்லாத்தையும் எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த செட்டுக்குள்ள இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் எது எது காமனா இருக்கு? செட் ஏக்கும் பிக்கும் என்ன காமனா இருக்குன்னு பாருங்க. செட் ஏல வந்து 2 3 5 7, செட் பில வந்து 2 3 5 7, ரெண்டுத்துலயும் 2 3 5 7 சேமா இருக்கா காமனா? அப்ப அது எடுத்து எழுதிருங்க ஒரு செட்டுக்குள்ள 2 3 5 7. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இது வந்து எல்ஹெச்எஸ்ஸா? எல்ஹெச்எஸ்ல ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதை கிராஸ் ப்ராடக்ட் ஆஃப் சி பண்ணணும். ஓகே, சி கூட கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? A intersection B cross product of C. First நீங்க என்ன பண்ணுவீங்க? கிராஸ் ப்ராடக்ட்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம எழுதியிருக்க செட் என்னது? A intersection B, C set எழுதிடலாம். 2வா? இப்போ ரெண்டுத்துக்கும் கிராஸ் ப்ராடக்ட் எழுத போகிறோம். ஏ இன்டர்செக்ஷன் பி ஃபர்ஸ்ட்ல இருக்கு, சி வந்து செகண்ட்ல இருக்கு. எப்பயுமே நம்ம கிராஸ் ப்ராடக்ட் எழுதும் போது என்ன பண்ணுவோம்? ஆர்டர் பேஸ் எழுதுவோமா? ஆர்டர் பேஸ்ல என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட்ல இருக்கிற அந்த கோஆர்டினேட்ஸ் வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் செட்டோட தான் இருக்கும். செகண்ட்ல இருக்கிறது செகண்ட் செட்டோடது. கரெக்டா? எக்ஸ் கமா ஒய் அந்த மாதிரி ஃபார்முலா தான் நம்ம எழுதுவோம். அது எழுதலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் செட்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டும் செகண்ட் செட்டில் இருக்க ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டும் வச்சு எழுதணும். 2, 2. ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்? இந்த செட்டில் வச்சு இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸ் வச்சு சியில் இருக்க செட்டு எல்லாத்துக்குமே ஆர்டர் பேஸ் எழுத போகிறோம். ஓகே, சியில் ஒரே ஒரு எலமெண்ட் தான் இருக்கு. ஏ இன்டர்செக்ஷன் பியில் 4 எலமெண்ட்ஸ் இருக்கு. ஓகே, அப்போ 2, 2ன்னு வருமா? அதுக்கப்புறமா 3, 2, next 5, 2, next 7, 2. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சாச்சு. A intersection B cross product of C கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆர்ஹெச்எஸ் பாருங்க. ஆர்ஹெச்எஸ் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். அதை வந்து பி கிராஸ் சியோட இன்டர்செக்ஷன் பண்ணணும். இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிடலாமா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செட் எடுத்திருக்கோம்? ஏ செட் எடுத்திருக்கோம், அப்புறம் பி செட் எடுத்திருக்கோமா?
செட் ஏ பி என்னென்ன இருக்குன்னு பாருங்க. செட் ஏல 1லேருந்து 7 நம்பர்ஸ் இருக்கு. செட் சியில் 2 இருக்கா? ஓகே, அப்போ என்ன பண்ணுவோம்? ஏல இருக்க எல்லா எலமெண்ட்ஸ் வச்சு சியில் இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அப்போ 1, 2ன்னு எழுதலாமா? 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 வந்துருச்சா? அப்போ பிராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஏ கிராஸ் சி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பி கிராஸ் சி கண்டுபிடிக்கலாம். பி செட்ல என்னென்ன இருக்கு பாருங்க. 2, 3, 5, 7 இருக்கா? சி செட்ல 2 இருக்கு. ஓகே, இப்போ அதுக்கு ஆர்டர் பேர்ஸ் எழுதுங்க. Collection of all order pairs தான் நான் கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லுவோம்ல. 2, 3, 5, 7 பி செட்ல இருக்கு. இப்போ 2, 2ன்னு எழுதலாமா? 2, 3, 2, 5, 2, 7, 2. ஓகேவா? செட் வந்துருச்சா? ஓகே, நம்ம ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சாச்சு, பி கிராஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்துக்கும் இன்டர்செக்ஷன் பார்க்கணும். இன்டர்செக்ஷன் என்னது? என்ன காமனா இருக்கு? இதுல இருக்கிறது ஒரு செட்ல இருக்கிறதே இன்னொரு செட்ல இருக்கணும். ஓகேவா? அது இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். எது சேமா இருக்கோ அதை மட்டும் ஒரு செட்ல எழுதுனா அது intersection. A intersection, sorry, A cross C intersection B cross C. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன காமனா இருக்கு? 2, 2 இருக்கா? 2, 2, 3, 2, 5, 2, 7, 2 இருக்கா? First 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? RHS கண்டுபிடிச்சாச்சு. இப்போ RHS LHSும் சேமா இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, LHS பாருங்க, 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. RHS பாருங்க, 2, 2, 3, 2, 5, 2, 7, 2 சேமா இருக்கா? ஓகே, அப்ப LHS equal to RHS அப்படின்னு எழுதிட்டு தேர்ஃபோர் ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டுருங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் சப்டிவிஷன் போயிடலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
செகண்ட் சப்டிவிஷனில் A cross B minus C equal to A cross B minus A cross C. ஏற்கனவே நம்ம டிஃப்ரென்ஸ் செட்ஸில் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம கான்செப்ட் வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, போடலாமா? First set A, set B, set C நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அது ஒன்றா வாட்டி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம LHS போட போகிறோம். LHSல என்ன கொடுத்துருக்காங்க? A cross B minus C, A cross B minus C. Okay, மைனஸ்னா difference கண்டுபிடிக்கணும். ரெண்டு செட்டுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? B minus C எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிப்பீங்க? ஃபர்ஸ்ட் பி செட்ல எலமெண்ட்ஸ் இருக்கு, சி செட்லயும் எலமெண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? இந்த பி செட்ல எலமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது சி செட்ல இருந்துச்சுன்னா அந்த காமனா இருக்கிறத மட்டும் எடுத்துருங்க. ஓகேவா? இது நம்ம என்ன பண்றோம்னா, ஏற்கனவே ஒரு பவுல் இருக்கு. ஓகேவா? அந்த பவுல்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கிற பொருளை திருப்பியும் எடுக்கிறோம். உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, காமனா இருக்கிறத மட்டும் எடுக்கிறோம். பி இன்டர்செக்ஷன் சி கண்டுபிடிச்சிங்கன்னா அது 2 தான். அந்த காமனா இருக்கிற அந்த 2வை மட்டும் வெளியே எடுத்துட்டோம்னா பி மைனஸ் சி கிடைச்சிரும். எழுதலாமா? 3, 5, 7. B minus C கிடைச்சிருச்சு. A cross B minus C cross product எழுதலாமா? ஏற்கனவே செட் ஏல என்னென்ன இருக்கு? 1ல இருந்து 7 வரைக்கும் இருக்கா? 1 2 3 4 5 6 7 இருக்கா? இப்போ ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். கார்டீசியன் ப்ராடக்ட் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன செட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும், செகண்ட் செட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும், அதுக்கப்புறமா அது கிராஸ் ப்ராடக்ட் எழுதணும். ஃபர்ஸ்ட் செட்ல இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பேர்ல வரும், செகண்ட் செட்ல இருக்கிறது செகண்டாக வரும். ஓகேவா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் 1, 3, 1, 5, 1, 7 அப்படி ஒவ்வொரு எலமெண்ட் வச்சு அதுக்கப்புறமா வர செட்டில் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அப்புறம் 2 வச்சு எழுதணும், 3 வச்சு எழுதணும், அப்படியே 7 வச்சு இந்த பி மைனஸ் சி இருக்கிற செட்டில் எல்லாத்துக்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதுனா அவ்வளோதான். பார்க்கலாமா? 1, 3, 1, 3, 1, 5, 1, 7. இப்போ 2, 3, 2, 3, 2, 5, 2, 7, 3, 3, 3, 5, 3, 7, 4, 3, 4, 5, 4, 7, 5, 3, 5, 5, 5 comma 7, 6 comma 3, 6 comma 5, 6 comma 7, 7 comma 3, 7 comma 5, 7 comma 7. Order pairs எழுதியாச்சா? Bracket close பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்மளுக்கு LHS கிடைச்சிருச்சு. நம்ம அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? RHS கண்டுபிடிக்கணும். RHSல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இது LHSஆ? LHS. LHS நம்ம ஆர்டர் பேர்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. RHS, LHSனா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, RHSனா ரைட் ஹேண்ட் சைடு. எப்பயுமே மறக்கக்கூடாது. இந்த மாதிரி verify that, show that, prove that sum வந்தாலே இந்த மாதிரி LHS RHS போட்டு எழுதணும். இங்க வந்து ஒரு ஈக்குவல் டு சைன் இருக்கிறதுனால LHS RHS கண்டுபிடிக்கிறேன். ஒருவேளை ரெண்டு ஈக்குவல் டு சைன் கொடுத்துட்டு மூணு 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 பார்ட்டா கொடுத்துட்டு அதை நம்ம ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணணும்னா அப்ப அது ஈக்குவேஷன் 1 2 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஈக்குவேஷனா எடுத்து ப்ரூவ் பண்ணி சேமா இருக்கான்னு பார்த்துட்டு equation 1 equal to equation 2 equal to equation RHS. A cross B கண்டுபிடிக்கணும். A cross B minus A cross C. ஏற்கனவே நீங்க A cross B கண்டுபிடிச்சிங்களா? இல்லை, நம்ம கண்டுபிடிக்கலையா? அப்ப A cross B கண்டுபிடிச்சிடலாம். A cross B set ஏல என்ன இருக்கு? 1ல இருந்து 7 வரைக்கும் இருக்கு. செட் பில 2ல இருந்து 7 வரைக்கும் இருக்கு. 2 3 5 7. ஓகேவா? இப்போ ஆர்டர் பேர்ஸ் எழுதுங்க. எப்படி எழுதுவோம்? 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. அப்புறம் 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. இந்த மாதிரி தானே எழுதுவோம். 1, 2, 1, 3, 1, 5, 1, 7, 2, 2, 2, 3, 2, 5, 2, 7, 3, 3, 3, 5, 3, 7, 3, 2 எழுதலையே, 3, 2. ஓகே, அப்புறம் 4, 2, 4, 4, 3, 4, 5, 4, 7. அதுக்கப்புறம் 5, 2, 5, 3, 5, 4, sorry, 5, 5, 5, 7. அப்புறம் 6, 6, 2, 6, 3, 6, 5, 6, 7. அதுக்கப்புறம் 7, 2, 7, 3, 7, 5, 7, 7. இப்போ ப்ராக்கெட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது A cross பியோட செட்டு. இப்போ A cross C கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? A cross C பாருங்க. A cross C set ஏல என்ன இருக்கு? செட் ஏல 1ல இருந்து 7 வரைக்கும் இருக்கு. செட் பி, செட் சில 2 மட்டும்தான் இருக்கு. First 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2, 7, 2 வரைக்கும் தான் எழுதணும். ஓகேவா? ஓகே. இப்போ A cross B minus difference கண்டுபிடிக்கணும். A cross பிக்கும் A cross சிக்கும் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். டிஃபரன்ஸ்னா என்னது? A cross சியில் இருக்க எலமெண்ட்ஸ் எதுவுமே A cross பியில் இருக்கக்கூடாது. A cross சியில் இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் B cross சியில் இருந்துச்சுன்னா ஒருவேளை அந்த எலமெண்ட்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஓகேவா? A cross C என்ன கண்டுபிடிச்சோம்? இது A cross B கண்டுபிடிச்சிருக்கோமா? A cross C கண்டுபிடிச்சிருக்கோமா? ரெண்டுத்துக்கும் என்ன காமனா இருக்குன்னு பாருங்க. 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 இருக்கா? காமனா இருக்கா பாருங்க. 1, 2, 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 இருக்கா? அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு எழுதணும். அப்போ என்ன எழுதணும்? 1, 3, 1, 5, 1, 7 அந்த மாதிரி எழுதணும். எழுதலாமா? 1, 3, 1, 5, 1, 7, அதுக்கப்புறம் 2, 3, 2, 5, 2, 7, 3 comma 3, 3 comma 5, 3 comma 7, 4 comma 3, 4 comma 3, 4 comma 5, 4 comma 7, 5 comma 3, 5 comma 5, 5 comma 7. Okay, next 6 comma 3, 6 comma 5, 6 comma 7, 7 comma 3, 7 comma 5, 7 comma 7. எழுதியாச்சா? A cross B minus A cross C கண்டுபிடிச்சாச்சு. இது என்னது? RHS. LHS கண்டுபிடிச்சாச்சு, RHS கண்டுபிடிச்சாச்சு. LHS RHS. இப்போ ரெண்டும் ஈக்குவலா இருக்கான்னு பாருங்க. LHSல என்ன இருக்கு? First 1 comma 3, 1 comma 5, 1 comma 7, 2 comma 3, 2 comma 5, 2 comma 7 அந்த மாதிரி இருக்கா? அதே மாதிரி தான் A cross B minus A cross சிலையும் இருக்கு. பாருங்க, 1 comma 3, 1 comma 5, 1 comma 7, 2 comma 3, 2 comma 5, 2 comma 7. அதே மாதிரி தானே 7 comma 7 வரைக்கும் இருக்கா? இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? LHS is equal to RHS. Okay, அப்ப என்ன எழுதணும்? LHS equal to RHS, therefore hence proved. அவ்வளவுதான், சம் ஓவர். ஓகேவா? ரெண்டு சப்டிவிஷன் நம்ம போட்டாச்சு. Thank you.